ஆஸ்மா நோய்னா என்ன, அது எதனால வருது, என்ன வகை ஆஸ்மா நம்ம உடம்புல தாக்கும் அப்படின்னா, ரெண்டு புருவங்கள் வந்து முணுமுணுன்னு அரிக்கும், கண்ணுகள் வந்து செவக்கும், தலைவலி கடுமையா இருக்கும், காய்ச்சல் வந்தாலும் வரும். ஒரே வார்த்தையில என்ன சொல்லுவாங்க, அலர்ஜின்னுவாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, நான் உட்கார்ந்து தான் சார் தூங்குறேன், படுத்தா எனக்கு மூச்சு அடைச்சுக்கிறோம், நின்றாலும் மூச்சு அடைச்சுக்கிறோம், சேரில் உட்கார்ந்த மணிக்கு தான் தலாணி வச்சு தூங்குற மாதிரி இருக்கும். இதுதான் கடைசி ஸ்டேஜ். இதுதான் ஒன்று ஆவி பிடிக்கிறோம், நெத்தியில போடுறோம், நம்ம உள்ள சாப்பிட்றோம். இந்த மாதிரி சாப்பிடும்போது என்னுடைய பேர் வந்து என்எம் சாமி, கார்த்திகா பாரம்பரிய சித்த வைத்தியம், அலங்காநல்லூர் இருக்குது. நான் ஒரு 37 வருடங்களாக இந்த மருத்துவத்துறையில் வந்து பணி செய்து கொண்டு இருக்கிறேன். இப்பொழுது வந்து ஆஸ்மா நோய் எப்படி வருது, ஆஸ்மா நோய்னா என்ன, அது வந்தால் என்ன செய்யணும், அது எப்படி குணப்படுத்த முடியும், இது குணப்படுத்த நோயா இல்லை குணப்படுத்த முடியாதா, அது எதனால் வருது, எப்படி அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆஸ்மா நோயின்றது 9 வகையாக பிரிக்கிறோம். நாங்கள் எங்கள் சித்த மருத்துவத்தில் வந்து 9 வகையாக பிரித்து நாங்கள் பார்க்குறோம். அப்போ இந்த 9 வகையாக பிரித்து பார்க்கும்போது ஒரே வார்த்தையில் என்ன சொல்லுவாங்க, அலர்ஜின்னுவாங்க. இந்த அலர்ஜின்னு சொல்லக்கூடிய ஒரே நோய் இதுன்னு கிடையாது. எங்களுடைய இந்த வாதம், பித்தம், கபம் என்று சொல்லக்கூடிய 3 பிரிவுகளை பிரித்து வாதம் சார்ந்தப்பட்ட நோய்கள் எப்படி வருது, எதனால் வருது அப்படின்னு பார்க்க போகிறோம். ரெண்டாவது பித்தம் சார்ந்த ஆஸ்மா எப்படி வருது, கபம் சார்ந்த ஆஸ்மா எப்படி வருதுன்னு பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆஸ்மான்றது நம்ம உடம்புல வந்து ஒவ்வாமையினால் வரக்கூடிய நோயின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம பணி செய்யக்கூடிய பணியை பொறுத்து நம்ம இந்த நோய் வர்றதுக்கு அறிகுறியாக இருக்கும். ஒன்று, பஞ்சு மில்லில் வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த நோய் வந்து அதிகரிக்கும். ரெண்டாவது வந்து தூசிகளில் வேலை பார்க்குறவங்களுக்கு அதிகரிக்கும். மூணாவது வந்துங்க புகையில் வேலை பார்க்குறவங்களுக்கு அதிகரிக்கும். நாலாவதாக வந்து நம்ம மழை காலங்களில் வந்து மிகப்படுத்தி காணப்படும். அப்போ இந்த மிகப்படுத்தி பார்க்கும்போது என்ன வகை ஆஸ்மா நம்ம உடம்புல தாக்கும் அப்படின்னா, வாத சார்ந்த ஆஸ்மா வந்து மூக்கடைப்புன்னு சொல்லுவோம், நீர் மூக்கடைப்புன்னு சொல்லுவோம், அழல் மூக்கடைப்புன்னு சொல்லுவோம், சிராய்வு மூக்கடைப்புன்னு சொல்லுவோம், இரத்த மூக்கடைப்புன்னு சொல்லுவோம், அப்புறம் வந்து வலி மூக்கடைப்புன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி இந்த மூக்கடைப்பு நோய் வந்து அல்லது தான் வந்து ஆஸ்மான்னு சொல்லக்கூடியது. இந்த இத்தனை வகையான ஆஸ்மாவில் வந்து ஏன் வருது அப்படின்னா, ஒன்று நம்ம கெட்ட காற்றுகளை சுவாசிக்கும் போது வரலாம், குளிர்ச்சியான காற்றுகளை நம்ம சுவாசிக்கும் போது வரலாம், தூசிகள் நிறைந்த காற்று மூலமாக வரலாம். நாலாவதாக வந்து குளிர்ச்சி, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய குளிர்ச்சியும் மழை நீரும் அந்த மாதிரி சமயங்களில் வரலாம். ஐந்தாவதாக நம்ம உணவு உண்ணும் போது நிறையா பேர் என்ன செய்வான், குளிர்ச்சியாகவே சாப்பிட்டுக்கு இருப்போம். அப்போ அவங்க உடம்புல வந்து கபம் சார்ந்தப்பட்ட ஆஸ்மா இருக்குன்னா குளிர்ச்சி போனவொடனே என்ன ஒரு தயிரே சாப்பிட்டான்னு வச்சுங்க, ஒரு ஐஸ்கிரீமே சாப்பிட்டான்னு வச்சுங்க, அப்போ என்ன செய்யும், மிக பிடித்து அதிகமானவனை மூச்சு விட முடியாது, தலைவலி வரும், இருமல் வரும், காலையில் எந்த அடுக்கு தும்மல் வரும். இந்த மாதிரி சமயங்கள் என்ன செய்யும், அது கூடிரும். இந்த ஆஸ்மா, கபம் ஆஸ்மா இருக்கு உங்களுக்கு. ரெண்டாவதாக வந்து ரெண்டு புருவங்கள் வந்து முணுமுணுன்னு அரிக்கும், கண்ணுகள் வந்து செவக்கும், தலைவலி கடுமையாக இருக்கும். அப்போ என்ன செய்யும், காய்ச்சல் வந்தாலும் வரும். மூணாவது வகை என்ன செய்யணும்னா, மூக்குக்கு வந்து ஓயாமல் சிந்திக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அப்போ நச்சு நச்சுன்னு தூங்குமாங்க, தும்முனோன்னா சிந்திக்கிட்டே இருக்கணும். ஆனால் மூக்கில் வந்து சளி வராது, நீரும் வராது. அப்போ வலியோடு சேர்ந்தது என்ன செய்யும், அது தும்மல் வரும். சில பேருக்கு என்ன செய்யும், தும்மல் வராது, அடுக்கு வராது. ஆனால் மூக்கில் வந்து தண்ணியாக வடியும். அப்போ நீர் வந்து வடிஞ்சிக்கிட்டே இருக்கும். என்ன மருந்து மாத்திரை சாப்பிட்டாலும் என்ன செய்யும், அது வலி வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த வந்து நீர் மூக்கடைப்பு ஹார்மோன் பேர். சில பேருக்கு அந்த மூக்கை சிந்தி சிந்தி அதில் புண்ணாயிரும், தொண்டையிலும் புண்ணாயிரும், மூக்குலேயும் புண்ணாயிரும். சில நேரத்தில் என்ன செய்யும், ரத்தம் கூட வந்துடும். அப்போ அப்படி வந்து இருக்கக்கூடிய வந்து அழல் மூக்கடைப்பு ஆஸ்மான்னு பேர். அந்த அழல் மூக்கடைப்பு ஆஸ்மா இருக்கக்கூடிய வந்து தொண்டையிலும் புண்ணாயிரும், மூக்கிலும் புண்ணாயிரும். அப்போ இருமும் போது மூக்கிலிருந்து ரத்தம் கூட வரலாம். அப்புறம் வந்து தானே நின்றும். அப்புறம் என்ன செய்யும், படுத்திருக்கும் போது கூட டப்பு டப்புன்னு அறுத்து விட்ட ஆட்டுக்கு ரத்தம் வந்த மாதிரி கூட என்ன செய்யும், ஒரு சிலருக்கு அப்படியே வந்துடும். அப்படியே பெட்டெல்லாம் நனைஞ்சிரும். அப்போ அவங்க பயந்து விடுவாங்க. இந்த மாதிரி சமயங்களில் வந்து என்ன செய்யும், அதுதான் வந்து அழல் மூக்கடைப்பு. மூக்கில் வந்து சுவாசம் பண்ணாங்கன்னா என்ன வாடை இருந்தாலும் அவங்களுக்கு உணர முடியாது. நாக்கில் ருசி இருக்காது. என்ன சாப்பிட்டாலும் மழுமழுன்னு இருக்கும். அவங்க உடம்புல என்ன செய்யும், ஜில்லுன்னு வேர்க்கும். எந்த நேரம் பார்த்தாலும் வேர்த்த மாணிக்கு தான் இருக்கும். அவங்க தலையிலேருந்து நீர் வரும். ஆனால் கடுமையான வலி இருக்கும். இதுக்கெல்லாம் வர காரணம் இதுதான் வந்து அழல் மூக்கடைப்பு. இந்த மூக்கடைப்பு நோய் வந்தால்னா என்ன செய்யணும் அப்படின்னா, உள்ளுக்கு மருந்து சாப்பிடலாம், வெளியமும் நசியம் பண்ணலாம், நம்ம ஆவி பிடிக்கலாம். நம்ம சித்த வைத்தியத்தில் நிறையா இருக்குது. இந்த இதுதான் வர்றதுக்கு காரணம் அறிகுறி சொல்லிட்டேன். அதுக்குள்ளே வந்து மருந்துகள் தெரிஞ்சுக்கலாம். நம்ம காலையில் எந்திரிச்சோன்னே என்ன செஞ்சுக்கலாம், ஆகாரம் வந்து வெது வெதுப்பான தண்ணியை குடிக்கணும். நம்ம காலையில் எந்திரிச்சோன்னே ஆகாரம் வந்து வெது வெதுப்பாக எரிச்சுக்கலாம். அப்போ நிறையா இருக்குன்னு வச்சுக்க, நம்ம வீட்டில் நிறைய வளர்ப்போம். என்ன வளர்ப்போம், ஆடாதோட வளர்ப்போம், மிளகு இருக்குது, நொச்சி இருக்குது, கற்பூரவள்ளி இருக்குது. இந்த மாதிரி இருக்கும்போது காலையில் எழுந்தோடனே என்ன கஷாயம் போட்டு குடிக்கலாம். ரெண்டு இலை வந்து நொச்சி இலை எடுக்க வேண்டியது, மஞ்சள் கொஞ்சம் எடுக்க வேண்டியது, ஒரு டம்ளர் தண்ணி போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதில் போட்டு என்ன செஞ்சுறேன், ஒரு டம்ளர் தண்ணியில் கொதிக்க வச்சு சின்ன சட்டியில் வச்சு அதில் வந்து ஆவி பிடிச்சோம்னா அந்த தலையில் இருக்க நீரெல்லாம் வெளியேறிடும். அப்போ அந்த நீர் வெளியேறிச்சனாலே அவங்களுக்கு தெரியும் என்ன செய்யும், அந்த நீர் வந்து நின்றும். அப்போ ஆவிக்கு அதுக்கும் சரியாகலைன்னா என்ன செஞ்சுக்கலாம், நம்ம ஆடாதோட சாறை எடுத்து அப்படி அதை எவ்வளவு சாறு எடுக்கிறோமோ அதே அளவு வந்து தேன் விட்டு சாப்பிட்டோம்னு வச்சுக்க, அழகாக வந்து என்ன செய்யும், அந்த சளி வந்து குறைஞ்சிரும். நம்ம நாட்டு மருந்து கடையில் போனீங்கன்னா கண்டங்கத்தி சூர்ணம் இருக்குது, அதை எடுத்து நம்ம என்ன செய்யலாம், கஷாயம் போட்டு குடிக்கலாம். அந்த கண்டங்கத்திரியோட 2 மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம் 3 போட்டு ஒரு டம்ளர் வேக வச்சு வத்த வச்சு காலையில் ஒரு பாதியாக வத்த வச்சோம்னா காலையில் ஒரு தடவை, இரவு ஒரு தடவை. அதுக்கும் இல்லைன்னா மிளகு இருக்குது பார்த்தீங்களா, மிளகு, பொரிகடலை, ஒரு வெத்தலை மூணையும் வச்சு மடித்து வச்சு நம்ம மெண்டு முழுங்கும் போது இந்த தொண்டையில் இருக்கிற அந்த புண்ணு, அந்த சளி, இருமல் எல்லாமே போயிடும். அதுக்கும் முடியலை அப்படின்னா திருகடுகு சூரணம்னு சொல்லி எல்லா கடையிலும் விற்கும். சுக்கு, மிளகு, திப்பிலி, அந்த சூரணத்தை வாங்கி தேனில் குழப்பி சாப்பிடலாம். அப்படின்னா தாலி சாதி சூரணம் சொல்லக்கூடிய அது வந்து நம்ம அதோட தேனில் கலந்து சாப்பிடலாம். இந்த மாதிரி வகைகளை வந்து நம்ம சாப்பிடும்போது இந்த ஆஸ்மா நோயை ஈஸியாக கட்டுப்படுத்தலாம். இது வந்து கூட கூட வந்து மூக்கில் ரத்தம் வரும், அந்த முணுமுணுப்பு என்ன செய்யும், சிராய்வு வந்து வாடையே தெரியாது, வாடை தெரியலன்னா நுகர்றது வந்து எந்த வாடை எடுத்தாலும் தெரியாது, நாக்கில் ருசி இருக்காது, கடுமையான தலைவலி இருக்கும். இந்த மாதிரி விஷயங்களில் வந்து இதுதான் வந்து ஆஸ்மான்னு சொல்லக்கூடிய. கபாலத்தில் நீர் ஏறும்போது அதோடைய நீர் வந்து கீழே இறங்க மாட்டாமல் த்ரோட்டு தொண்டை வழியை உள்ளே போய் தொண்டை புண்ணாக்கி லங்ஸில் போய் படிச்சுக்கிறோம். அப்போ காற்று உள்ளே போயிட்டு சுவாசம் வந்து வெளியே வர முடியாது. அப்போ வெளியே வராமல் இருக்கணும்னா மூச்சுத்திணறல் வரணும். அதுக்கு தான் என்ன செய்கிறான், ஆவி பிடிக்கிறோம்னு சொல்லக்கூடியது. இந்த ஆவின்றதை நம்ம என்ன ஆஸ்பத்திரிக்கு போனோம்னா வைங்க ஆவி பிடிச்சுங்க அப்படின்வாங்க. அதே நம்ம வீட்டில் என்ன செய்யலாம், நொச்சி இலையை போட்டு இந்த மிளகு போட்டு மஞ்சள் தூள் போட்டு எல்லாம் நாம் ஆவி பிடிச்சோம்னா என்ன செய்யும், அது வந்து சரியாயிரும். அப்போ அந்த ஆவி பிடிக்கும்போது தலைவலி குறைஞ்சிரும், தலை பாரம் குறைஞ்சிரும், மூக்கில் இருக்க நீர் குறைஞ்சிரும். அப்படி இல்லைன்னா நொச்சி இலையை வந்து தலைக்கு வச்சு படுக்கலாம். நம்ம தலை இருக்குது பார்த்தீங்களா, தலாணி மாதிரி தலாறு மாதிரி உள்ளே வச்சு படுத்தீங்கன்னா காலையில் பார்த்தீங்கன்னா அந்த நீர் பூரா இறங்கிரும். அதுக்கும் அப்படி இல்லைன்னா தும்பை இருக்குது பார்த்தீங்களா, தும்பை செடி, அதை எடுத்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்து ஒரு 2 டம்ளர் தண்ணியில் போட்டு அதை கொதிக்க வச்சு சின்ன செங்கக்கல்லை வந்து அதை எடுத்து உள்ளே போட்டு அப்படியே ஆவி பிடிச்சிங்கன்னா தலையில் இருக்க நீரெல்லாம் என்ன செய்யும், அப்படியே கொட்டிடும், அப்படியே உள்ளே இருக்கிறதெல்லாம் இறங்கிரும், தலைவலியெல்லாம் பார போயிடும். அதுக்கும் இல்லைன்னா நம்ம நீர்க்கோ மாத்திரைன்னு சொல்லி வேற ஒன்றும் இல்லை, கஸ்தூரி மஞ்சளும் மிளகும் அதை போட்டு கலக்கி வச்சிருப்போம், மாத்திரை செஞ்சு வச்சுருப்பாங்க. அதை எடுத்து நெத்தியில் போட்டோம்னா அந்த நெத்தியில் இருக்க நீர் பூராமல் என்ன செய்யும், வெளியேறிடும். அப்போ நெத்தியில் இருக்க வேர்வை நீரும் போது நீரும் வெளியேறும் போது தலைவலி சம்மந்தப்பட்ட இந்த ஆஸ்மா சம்மந்தப்பட்ட எல்லா நோய்களையும் வந்து 9 வகையான நோய்க்கு நம்ம என்ன செய்யணும், ஒரே இதை வந்து நெற்றியில் போடும்போது அந்த நீரை வந்து இழுத்துறோம். இதுதான் ஒன்று ஆவி பிடிக்கிறோம், நெத்தியில் போடுறோம், நம்ம உள்ளே சாப்பிட்றோம். இந்த மாதிரி சாப்பிடும்போது இந்த ஆஸ்மாவை ஈஸியாக குணப்படுத்தலாம். டெய்லி போய் நான் ஊசி போடணும், மாத்திரை சாப்பிட்டா தான் எனக்கு மூச்சு விட முடியும், இல்லைன்னா இன்கலர். அப்போ இந்த இன்கலர்னு நம்ம யூஸ் பண்ணும்போது இருதயம் வந்து பலவீனமாயிரும். அப்போ அந்த இருதயம் பலவீனமாச்சுன்னா அது உள்ளே என்ன செய்ய, ஆஞ்சிய பண்ணணும்வாங்க, அப்புறம் டென்ட் வைக்கணுமாக, நுரையீரலில் வந்து அப்புறம் பிரச்சனை ஆயிரும். இந்த மாதிரி சமயங்கள் வந்து ரொம்ப முத்திராமல் நம்ம ஆரம்ப ஸ்டேஜிலே தலையில் நீர் வடியுது, மூக்கில் மூணு மூணுன்னு வருது, நெத்தியில் அரிக்குது அப்படின்னா உங்களுக்கு ஒவ்வாமை இருக்குன்னு நம்ம அறிகுறியாக தெரிஞ்சுக்கலாம். தலைவலி விடாத தலைவலியாக இருக்குது அப்படின்னா நம்ம நீர் கோர்த்துருச்சு அப்படின்னா என்ன செய்கிறேன், இதனால தான் வருது அப்படின்னா ஆரம்ப ஸ்டேஜ்லேயே நம்ம இந்த மாதிரி சின்ன கை வைத்தியங்களை நம்ம செய்யும்போது இந்த ஆஸ்மா தான் ஈஸியாக குணப்படுத்தலாம். இந்த அப்புறம் இந்த 9 வகையிலேருந்து லாஸ்ட்டில் இருக்கக்கூடிய சிராய்வு மூக்கடைப்புன்னு பேர். அப்போ சிராய்வு மூக்கடைப்பு இருந்தாலுமே மனிதனுக்கு என்ன செய்யும், மூச்சு விட கஷ்டமாயிரும். அப்போ எழுந்துச்சோன்னா தலை சுத்தல் வரும், சாப்பிட முடியாது, நுகர்ந்தாலும் என்ன செய்யும், அந்த வாடையே தெரியாது. அந்த வாடை என்ன வாடை இருந்தாலும் மூக்கில் வந்து சுவாசம் தெரியாது, அந்த எது இருந்தாலும். அதே மாதிரி ருசி தெரியாது. நம்ம உடம்புல வந்து என்ன உணவில் சாப்பிடும்போது ருசி தெரியாது. நாலாவது வந்து பசி இருக்காது. பசி இருக்கு, படுத்தாலும் அவங்களுக்கு தூக்கம் வர முடியாது. அப்படியே என்ன செய்வாங்க, உட்காந்துக்கிட்டே தூங்குற மாதிரி நிலை வரும். இல்லை கடைசி ஸ்டேஜ் இருக்கும்போது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நான் உட்காந்து தான் சார் தூங்குறேன், இந்த மாதிரி நிலையங்களை என்னால் முடியும், படுத்தா எனக்கு மூச்சு அடைச்சிக்கிறோம், நின்றாலும் மூச்சு அடைச்சிக்கிறோம், உட்காந்து குனிஞ்சேன்னா மூச்சு அடைச்சிக்கிறோம், எனக்கு நான் வந்து சேரில் உட்காந்த மணிக்கு தான் தலாணி வச்சு தூங்குற மாதிரி இருக்கணும். இதுதான் கடைசி ஸ்டேஜ். இந்த மாதிரி நிலையில் இருக்கும்போது எங்கள் மாதிரி சித்த வைத்திய நிலை வந்தீங்கன்னா ஈஸியான முறையில் ஒரு 15 நாளில், 30 நாளில், 48 நாளில் உங்களுக்கு குறுகிய கால மருந்தை கொடுத்து உங்களுக்கு குணப்படுத்துறதுக்காக நிறைய வைத்தியங்கள் இருக்குது. இந்த மூலிகை வைத்தியம் மூலமாக தான் நம்ம ஆஸ்துமாவில் என்ன நிறையா வையாது குணப்படுத்தலாம். ஆனால் அலோபதியில் நமக்கு பண்ணலாம், அப்போதைக்கு எமர்ஜென்சி மூலமாக அதிகப்படுத்தி நம்ம போய் காசுகளை வீணாமல் செலவு பண்ணுறத காட்டிலும் நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ஈஸியாக என்ன செய்யலாம், இந்த ஆஸ்மா நோயை, இந்த அலர்ஜி நோயை நம்ம குணப்படுத்துறதுக்கு முடியுது. இது நிறையா வந்து பரம்பரையாக வரும்னுவாங்க. இது பரம்பரையாகலாம் வர இருக்க முடியாது. நுரையீரலில் இருக்கக்கூடிய காற்று வந்து உள்ளே இருக்க காற்று வெளியே வரமா நம்ம தங்கி அதனுடைய ஆக்சிஜன் குறையுனால இந்த ஆஸ்மா வந்து வருது. அலர்ஜினால் வரக்கூடிய நம்ம வேலையை பொறுத்து இருக்குது, நம்ம செயல்பாட்டு திறன் பொறுத்து இருக்குது, நம்ம உணவு மூலமாக இருக்குது, நம்ம பழக்க வழக்கங்கள் மூலமாக இருக்குது. இந்த மாதிரி மூலமாக தான் நம்ம என்ன ஆஸ்மா நோய் வந்து பரவுது, வருது. இதெல்லாம் நம்ம என்ன செய்யணும், முன்தடுப்பாக நம்ம தடுத்துக்கலாம். உடம்புல வந்து இம்யூனிட்டி குறையும் போது அதனுடைய தாக்கம் அதிகம் போது நமக்கு வியாதி வரும். இந்த வியாதி வந்தாலுமே என்ன செய்யும், கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை வந்து நமக்கு வேணும். உடம்புல எல்லா எதிர்ப்பு சக்தி இருக்குது, இருந்தாலும் கூட ஒரு மனிதன் வரக்கூடிய அதை கட்டுப்படுத்தணும். இது எல்லாரும் நினைப்பாங்க, இந்த ஆஸ்மா வந்தாச்சும் அந்த குணப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. இந்த ஆஸ்மாவில் எந்த பிரிவை சேர்ந்தது அப்படின்னா குணப்படுத்த முடியும் வியாதி இருக்குது, குணப்படுத்த முடியாத வியாதி இருக்குது. ரொம்ப நாளாக வந்துருச்சு அப்படின்னா தான் அதனுடைய தாக்கத்தை நம்ம குறைக்கலாம். அந்த ஆஸ்மா நோயை வந்து கட்டுக்கு கொண்டு வந்துடலாம். அவர் தூங்குற மாதிரி செய்யலாம், உணவு சாப்பிட்ற மாதிரி வச்சுக்கலாம், அவர் நடக்கிற மாதிரி செய்யலாம். இது வந்து கட்டுப்படுத்த முடியாத வியாதி கிடையாது. நம்ம ஈஸியாக வந்து குணப்படுத்தலாம். அப்படி குணப்படுத்த முடியாது, அவங்க செயல்பாட்டு திறனுக்கு தகுந்தபடி நம்ம மருந்து கொடுத்து அது கூட ஆரோக்கியம் வந்து இதுக்கு நீ சாதாரண ஒரு யோகாலாம் இருக்குது, நடப்பயிற்சி இருக்குது, மூச்சு பயிற்சி இருக்குது. இந்த மாதிரி பயிற்சிகள் நம்ம செய்யும்போது கட்டுக்குள்ளே வந்துடும். நம்ம மீறி எந்த வியாதியும் போகிறது கிடையாது. வேற ஒன்றும் இல்லை. இது மூச்சே கஷ்டமாக இருக்குன்னா ஓம்ன்ற எழுத்தை வந்து நம்ம உச்சரித்தோம்னானே என்ன செய்கிறோம், ஓம்னு அப்படி இழுத்து ஆகாசரம் நம்ம தலையில் நாசி போடுறதுக்கு அளவுக்கு மூச்சு இழுத்தோம்னா காற்று உள்ளேருந்து மேல் நோக்கி போகும். மேல் நோக்கி விடாம கீழே விடும்போது அதை வந்து என்ன சொல்கிறேன், இது வர்மத்து மூலியமாக நாங்கள் பண்ணுவோம். வர்மம் பண்ணும்போது நாங்கள் என்ன திலக வர்மம் இருக்குது, கொண்டகொல்லி வர்மம் இருக்குது, நட்சத்திர கால வர்மம். இந்த வர்ம புள்ளிகளை இயக்கும் போதே என்ன செய்யும் அந்த ஆஸ்மானுடைய இப்போ நம்ம வர்ம இழக்கணும்னா முதுகு தண்டில் இருக்கக்கூடிய பகுதியை வந்து லேசாக ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா இந்த காற்று வந்து என்ன செய்யும், உள்ளேருந்து வெளியே போகும். நுரையீரலில் தங்கக்கூடிய காற்று வெளியே வந்துடும். அப்போ மூச்சு வந்து ஃப்ரீயாயிரும். நீங்கள் இன்கலர் அடிக்கிறீங்க, நாங்கள் வர்மம் மூலமாக பண்ணோம்னா ஈஸியாக வந்து அதை குணப்படுத்தலாம். குணப்படுத்த வியாதியே கிடையாது. நம்ம இந்த ஆஸ்மாவில் வந்து கட்டுக்குள் கொண்டு வந்துடலாம், கட்டுப்படுத்தலாம். அவங்களுக்கு என்ன செய்யக்கூடிய வேலையிலிருந்து நம்ம கட்டுப்படுத்துறதுக்கு இந்த ஆஸ்மா வந்து ரொம்ப ஈஸியாக கொண்டு வரலாம். இந்த சித்த வைத்தியத்தில் நிறைய மூலிகைகள் இருக்குது. இது ஈஸியாக குணமாக்கக்கூடிய மூலிகைகள்லாம் நிறையா இருக்குது. மருந்துகள் இருக்குது, சிறப்புகள் இருக்குது, நசியம் பண்ணுறது இருக்குது, ஆவி பிடிக்கிறது இருக்குது. இந்த மாதிரி பல நிறைய விஷயங்கள் எது அவங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அந்த முறையில் நம்ம பயன்படுத்துகிறோமா இந்த ஆஸ்மா வந்து பண்ணலாம். இப்போ ஆஸ்மா பற்றி நம்ம என்ன செஞ்சுக்கிட்டோம், அறிகுறியை தெரிஞ்சுக்கிட்டோம், அது எப்படி வரும்னு தெரிஞ்சுக்கிட்டோம், அதனால் என்ன பாதிப்புன்னு தெரிஞ்சுக்கிட்டோம், அது எப்படி குணப்படுத்த முடியுன்ற மருந்துன்னு சொல்லிட்டோம். நிறைய மருந்துகள் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி சித்த வைத்தியங்களில் வந்து குணப்படுத்தும் போது ஆஸ்மாவை ஈஸியாக குணப்படுத்தலாம். இது குணப்படுத்த வியாதி இல்லை, கட்டுக்குள் கொண்டு வரலாம். அப்படி முத்தினால் கூட அதை நம்ம கொண்டு வரலாம். இதனுடைய ஆஸ்மாவுடைய பிரிவை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதுவரை என்னுடைய பேச்சை கேட்டதுக்கு அனைவருக்கும் நன்றி.